திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஒன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்கக்கூடிய வார பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஆவணி மூலம் மணிவாசக பெருமானுக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற திருநாள். அன்று எல்லா ஆலயத்திலையும் பார்த்துட்டீங்கன்னாலுமே சிவபெருமானுக்கான விசேஷங்கள் நடக்கும். அன்று நாமளும் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். அடுத்தது வியாழக்கிழமை பாத்துட்டீங்கன்னா குரு ஜெயந்தி. குரு ஜெயந்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இல்ல, குரு திசை நல்லா இல்லையோ, குரு மறைந்திருக்காரோ, அதாவது கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மகர ராசி மகர லக்னம், இவங்க எல்லாருக்குமே குரு ஜெயந்தி நாளன்று சென்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை திருவோணம். அதே போல திருவோணம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அன்று ஓணம் பண்டிகை. அதே நாள்ல ஹயக்ரீவருடைய ஜெயந்தி. அன்று படிப்புக்காக யாருக்கெல்லாம் படிப்பு சரியா வரல அப்படின்னு இருக்கிற இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே அன்று ஹயக்ரீவருக்கு துளசி மாலை அணிவித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதே போல அன்றைய நாட்கள் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சனிக்கிழமை அண்டத்தையே ஆளக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. நடராஜர் அபிஷேகம் அன்று உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லயும் நடராஜ பெருமான் இருப்பார். அந்த நடராஜ பெருமானுக்கு அன்று அபிஷேகம் நடக்கும். அதுல கலந்து கொள்வதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் குறையும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டங்களை அன்றைய நாள் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதே போல சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பு. இப்போ இந்த வாரம் பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களுமே மாறல. சுக்கிரன் கடகத்திலேயே தான் இருக்கார். கேது, சூரியன், புதன் இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுல இருக்கார். செவ்வாய் அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கன்னியா வீட்டுல இருக்கார். ராகு கேதுக்கள் அதே போல கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறார்கள். சனி வக்ரகதியில தான் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வக்ரத்துல இருப்பார் நவம்பர் மாசம் வரைக்கும். குருவும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதுன வீட்டுல இந்த வருடம் முழுவதும் இருப்பாங்க. பொதுவா சந்திர கிரகண நாட்களையும் சூரிய கிரகண நாட்களையும் பிதிர்தோஷம் செய்வது என்பது ரொம்ப விசேஷம். ரொம்ப சூசைட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சூசைட் பண்றதுனால ஏதாவது கஷ்டங்கள் குடும்பத்துல நடந்துகிட்டே இருக்குது, அதனுடைய தாக்கங்கள் எங்களால தாங்கவே முடியல, சிறு வயதுல மரணம், ஆக்சிடென்ட், இது போல துர்மரணங்கள் நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் ரெகுலரா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, மூணு வருஷத்துக்கு ஒருக்கா, இப்படி எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துல பாத்துட்டீங்கன்னா இது போல இழப்புகள் நிறைய நடக்கும். அது போல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண நாட்கள்ல சென்று ஏதாவது ஒரு ஆலயத்துல, நிறைய ஆலயத்துல கிரகண தோஷம் நிவர்த்தி பண்றாங்க, அப்படி போய் செய்து கொள்வது என்பது நல்லது. அப்படி இல்லைங்க அப்படின்னா அன்றைய நாட்கள்ல உங்களுடைய பித்ருக்களுக்கு வீட்டுல தயிர் சாதமும் கருப்பு எள்ளும் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த அந்த சூசைட் சம்பந்தப்பட்டது, துர்மரணங்கள் சம்பந்தப்பட்டது, சிறு வயது இறப்புகள் சம்பந்தப்பட்டது, குடும்பம் வளர்ச்சி இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அன்றைய நாள் இந்த இது போல பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான இந்த வார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ராசிக்குள்ளேயே மூணு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அதுல கேது இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய கிரகம். கேதுவுக்கு பரிகாரமே கிடையாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரோட சேர்ந்து சூரியனும் புதனும் சேர்க்கை இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம ராசி அதிபதியே பாத்துட்டீங்கன்னா கேதுவோட ஜாயிண்ட் அடிச்சுட்டு இருக்காரு. அது கேது வந்து ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கொஞ்சம் மன விரக்தி, தடை, தாமதங்கள், ஏண்டா வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நிச்சயமாக கேது கொடுப்பார். ஆனா ஞான கிரகம், ஞானத்தை வாரி வாரி வழங்கிடுவார். ஸ்பிரிச்சுவல் லைனா இருக்கக்கூடிய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் கேது வந்து நன்மைகளை கொடுப்பார். ஆனா குடும்பம், பொருளாதாரம், உறவு முறைகள், உயிருள்ள பொருள் சார்ந்த விஷயத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கவலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ராசி அதிபதியோடவே கேது சேருது. உங்க ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்தாலோ, சந்திரன் கேது சேர்க்கை இருந்தாலோ, சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தாலோ, சூரியன் ராகு சேர்க்கை இருந்தாலோ, இந்த வாரம் பாத்துட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. அப்போ சந்திர கிரகணத்தன்னைக்கு நீங்க வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும், சிவன் கோவில் வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும், ஆஹ் கிரகணம் முடிந்தது பிறகு உங்களுக்கு வந்து அந்த வழிபாடுகளை செய்வாங்க. ஒவ்வொரு இடத்துல பாத்துட்டீங்கன்னா கிரகத்தை கிரகணத்தன்னைக்கே பாத்துட்டீங்கன்னா அதே டைம்ல உங்களுக்கு ஆஹ் கிரகண தோஷ நிவர்த்தி எல்லாம் செய்வாங்க, பித்ருதோஷ நிவர்த்தி செய்வாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, சிம்மத்துக்குள்ள கிரகணம் ஏற்படுது. அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்மமும் கும்பமும் இந்த ரெண்டு ராசிக்குள்ளேயும் கிரகணங்கள் நடக்க போகுது. நேர் ஆப்போசிட் நேர் ஆப்போசிட் ராசி ரெண்டு பேருமே. அப்ப இந்த ரெண்டு ராசிக்கு பாதிப்புகள் உண்டு, கிரகண தோஷ பாதிப்பு. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. யாராவது இந்த போல தோஷங்கள் இருக்கு அப்படின்னா நிவர்த்தி செய்யும் போது யோகமா மாறாது அப்படியே. அப்போ அன்னைக்கு போக முடியல, கோவில் வழிபாடுகள் பண்ண முடியலனால கூட வீட்டுல வழிபாடுகள் முன்னோர்களை நினைத்து ஏதாவது வழிபாடுகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். தைரியம் வந்து ரொம்ப அதிகமாகுங்க. சூரியன் வந்து ராசிக்குள்ள இருந்தா எது வந்தாலும் பாத்துக்கலாம், என்ன செஞ்சாலும் பாத்துக்கலாம். கொஞ்சம் வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. அடுத்த கட்டம் ஏதாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி நிச்சயமாக அதற்குண்டான ஒரு பாதை அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ரெண்டு பதினொன்னு கூடையவர் ராசிக்குள்ளேயே இருக்காரே புதன். அப்ப பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கொஞ்சம் நிறைவேறுவது, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். புதன் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது படிப்பு சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறது, குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷங்கள் இருப்பது, தன் முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்களே அடுத்தவர்களை சார்ந்து வாழாம இந்த தடவை உங்களுடைய முயற்சியில செஞ்சு பார்த்தரலாம், உங்களுடைய முயற்சியில எல்லா விஷயத்தையும் நோக்கி பயணப்படலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார்.
இப்ப செவ்வாய் போய் ரெண்டுல நிக்குது. செவ்வாய் ரெண்டுல நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மேக்சிமம் பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு அவர் வந்து நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல நிக்கிறார். இந்த வாரம் ஃபுல்லாவே தாய் தந்தையர் மூலமாக ஏதாவது சொத்துக்கள் கிடைக்கிறது, தாய் மூலமாக தந்தை மூலமாக யோகங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைப்பது, ஒரு வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா சனி வக்கரமாக இருந்து செவ்வாயை பாக்குது. அப்ப ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்கரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த ஒரு அஹ் வழி பாதைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு செய்யணும். ஏன்னா சனியும் செவ்வாய் சேர்ந்தாலும் பார்த்தாலும் போராட்டம் உண்டு. அப்ப நேருக்கு நேர் பாக்குறார், வக்கரமாகி வேற சனி பாக்குறார். அப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இரண்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா பண பண வரவு உண்டு, எப்படியும் பணம் வந்துரும். சுகஸ்தானம் நல்லா இருக்குல்ல, நாலாம் அதிபதி ரெண்டுல போய் இருக்கும்போது பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் அப்படிங்கறது அவங்க அமைப்பு. அப்போ இருப்பினும் ராசிக்குள்ள கேது இருக்கா கொஞ்சம் தடைப்பட்டு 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 தான் வரும். அப்ப கேதுக்கு பரிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது விநாயகர் வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. சகல கிரக தோஷங்களும் விநாயகர் நிவர்த்தி பண்ணுவார். அப்ப கேதுவுக்கு வந்து பரிகாரம் பண்ணாம, பரிகாரங்கிறது ஆஹ் நம்ம சொல்றது போல அந்த பூஜை பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, அந்த யாகம் அதெல்லாம் வந்து வேற சாப்டர். இது வந்து பாத்துட்டீங்கன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் வழிபாடுகள் மூலமாக, ஆன்மீகம் மூலமாக தன்னைத்தானே உணர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பை கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு உண்டான ஞானம் என்ன, என்ன செஞ்சா நல்லது நடக்கும், நல்லது நடக்காது அப்படிங்கிற எல்லா விஷயமும் கேது நிச்சயமா கொடுத்துரும். அப்ப பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சிறந்த சார்ந்த விஷயங்கள், தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லா விஷயத்தையும் கேது இந்த ஒரு வருஷம் கொடுப்பார். அப்ப இந்த வாரம் வந்து புதனோடு சேர்ந்து இருக்கும்பொழுது குடும்பம், குழந்தைகள், அதே போல பாத்தீங்கன்னா பண வரவு, இது சார்ந்த விஷயத்துல வந்து ஞானத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் பதினொன்னுல இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில லாபத்தை நிச்சயமாக கொடுத்தே ஆகணும். அப்ப அதே இடத்துல பாருங்க, கேது குருவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள லாபத்துக்கு ஈக்குவலா இந்த அஷ்ட அஷ்டம சனியும் நடக்கிறதுக்கு ஈக்குவலா உங்களுக்கு கடனையும் கொடுத்துருவார், நோயையும் கொடுத்துருவார். பணம் ஒரு பக்கம் வருதா, இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பணம் வருதா ஹாஸ்பிட்டல் செலவாகும், அல்லது கோயிலுக்கு செலவு பண்றது, குடும்ப தேவைக்கு அதிகமா செலவு பண்றது, இந்த பக்கம் வருது இந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது அமைப்பு. ஆனாலும் அஷ்டம சனியில் இப்படித்தான் இருக்கணும். அப்படி இல்லாம அதீத பணம் வருது அப்படின்னா உங்களுக்கு கண்டத்தை கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியோட சேர்த்து கேது நிக்கிறதுனால கொஞ்சம் மனசை மட்டும் தெளிவு பண்ணிக்கோங்க. தியானம், யோகா போன்ற விஷயத்துல கலந்துக்கோங்க. இந்த வாரம் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.